தொழிற்சாலைக்குள்ளேயே தொழிற்சங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை நிறுவனமே ஆரம்பிச்சாச்சு. அப்போ குடும்பத்தாரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. அதுக்கு மேலே வந்து தொழிலாளர்கள் வந்து இந்த மாதிரியான சங்கத்தை வரமாட்டேன்னு சொன்ன பிறகு போட்டி கமிட்டியில் கையெழுத்து போடுன்னு கேட்குறாங்க. போட்டி கமிட்டியில் கமிட்டி போட சொல்லி ஏன் கையெழுத்து கேட்குறீங்கன்னு கேட்டபோது அதனுடைய சங்க நிர்வாகியை வந்து தனிமை அறையில் எடுத்துன்னு போய் உட்கார வச்சு 3 நாளாக உட்கார வைக்கிறாங்க. தொழிலாளிகளை மிரட்டுறது, 11 மணி நேரம் வேலை செய்தே ஆக வேண்டும் கட்டாயப்படுத்தியது, இது ஃபேக்டரி சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொன்னாக்கா அந்த தொழிலாளிகளை அச்சுறுத்தியது. ஒரு கட்டத்தில் அவர்கள் உருவாக்கக்கூடிய டீம் லீடர்ஸ் உள்ளே விட்டு உங்கள் சங்க நிர்வாகிகளை வந்து நாங்கள் ஒரு 10 பேரை போட்டு தள்ளிட்டு நாங்கள் மண்டியை உடச்சிட்டு போவோம், என்ன பண்ணுவீங்க என்கிற அளவிற்கு வன்முறை உருவாக்குனாங்க. இது வந்து மனித உரிமை மீறலாகும். Samsung நிறுவனத்துக்கிட்டேருந்து ஒரு ஆட்சேபனை பெற்று தொழிலாளர் துறையே அந்த பதிவை காலதாமதம் செய்வதற்கு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. இந்தியாவில் வந்து தொழிற்சங்கத்தை முதல் முதலாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே பதிவு செய்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு, சென்னை மெட்ராஸ் லேபர் யூனியன். ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் 107 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு சங்கத்தையே பதிவு பண்ண முடியாது என்று தமிழ்நாட்டில் நிலைமை வருமானால் இது அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்தின் சட்டத்துக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம். இது எங்கள் கோரிக்கை இதுதான். நாங்கள் எந்த சலுகையும் கேட்கல சட்டத்தை தாண்டி. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்வது என்றால், Samsung என்ன சொல்கிறதோ அதை கேட்டுவிட்டு போங்கள், தொழிற்சங்கம் தேவையில்லை, கமிட்டி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தில் நாங்கள் கேட்கிற கேள்வி, அரசுதான் கார்ப்பரேட்டை கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர Samsung போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அரசை கட்டுப்படுத்தக்கூடாது. இந்த நாட்டின் சட்டத்துக்குத்தான் நிறுவனங்கள் கட்டுப்பட வேண்டுமே தவிர நமது நாட்டின் சட்டங்கள் நிறுவனத்துக்கு கட்டுப்படுத்தக்கூடாது. உலகளாவிய நிறுவனமான Samsung தொழிற்சாலை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து சங்கம் அமைக்கப்பட்டு 3 மாதங்களுக்கு பிறகு தொழிலாளர்களுக்கும் நிறுவனத்துக்கும் ஏற்பட்ட கடுமையான முரண்பாட்டின் காரணமாக இந்த ஸ்ட்ரைக் வேறு வழி இல்லாமல் இப்போது 9வது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஸ்ட்ரைக் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் தொழிற்சங்கம் அல்ல, ஸ்ட்ரைக் திணிக்கப்பட்டது. Samsung நிறுவனத்துக்குள்ள சங்கம் அமைக்கப்பட்ட பிறகு நாங்கள் வந்து கடிதம் கொடுத்தோம். அந்த நிறுவனம் ஏன்னு கேட்கல. அதன் பிறகு வந்து கோரிக்கை மகஜர் கொடுத்தோம். அப்பவும் அவங்க எதுவும் கண்டுக்கலை. ஆனால் அதுக்கு மாறாக என்னென்னா, சங்கத்தை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள், குடும்ப தொழிலாளர்களின் குடும்பங்கள் எல்லாரையும் வந்து அவங்க வந்து 1 to 1, அதே மாதிரி வந்து ஹால் மீட்டிங், தொழிற்சாலைக்குள்ளேயே தொழிற்சங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை நிறுவனமே ஆரம்பிச்சாச்சு. அப்போ குடும்பத்தாரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. அதுக்கு மேலே வந்து தொழிலாளர்கள் வந்து இந்த மாதிரியான சங்கத்தை வரமாட்டேன்னு சொன்ன பிறகு போட்டி கமிட்டியில் கையெழுத்து போடுன்னு கேட்குறாங்க. போட்டி கமிட்டியில் கமிட்டி போட சொல்லி ஏன் கையெழுத்து கேட்குறீங்கன்னு கேட்டபோது அதனுடைய சங்க நிர்வாகியை வந்து தனிமை அறையில் எடுத்துன்னு போய் உட்கார வச்சு 3 நாளாக உட்கார வைக்கிறாங்க. இது வந்து மனித உரிமை மீறலாகும். ஏற்கனவே இந்த தொழிற்சாலைக்குள்ளே வந்து தொழிலாளர்கள் நடைமுறையில் அதிகாரிகளை எதிர்த்து கேள்வி கேட்டால் 7 நாட்கள் தனிமை அறையில் உட்கார வைக்கிற ஒரு பனிஷ் பண்ணக்கூடிய பழைய பண்ணையடிமை முறை, நிலப்பிரபுத்துவ முறை இங்கு கடைபிடிக்கப்படுகிறது. இது ஒரு கொடூரமானது. ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு தொழிலாளி வந்து ஏதாவது தப்பு பண்ணாருன்னா உங்கள் ஸ்டாண்டிங் ஆர்டர் பிரகாரம் தான் நீங்கள் வந்து பனிஷ் பண்ண முடியுமே தவிர, குற்றச்சாட்டு சுமத்த முடியுமே தவிர, இந்த நடைமுறை எல்லாமே வந்து ரொம்ப ஆபத்தானது. இதை எதிர்த்து தான் சங்கமே இங்கே வந்தது. இப்போவும் அந்த நடைமுறை தொடருது. இப்போ நாங்கள் வந்து சங்கத்தை பதிவு காமிச்சாக்கா பதிவு பண்ண முடியாது என்று தொழிலாளர் துறை தொழிற்சங்க பதிவாளர் சொல்லுகிறார். ஒரு தொழிற்சங்கம் பதிவுக்கு அனுப்பப்பட்ட பிறகு 45 நாட்களுக்குள் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று சொன்னால் ஆவணங்கள் அடிப்படையில் பதிவு செய்து தர வேண்டும். இது தொழிற்சங்கம் சட்டம் சொல்லக்கூடிய அரசின் உத்தரவுகள். ஆனால் இப்போ வந்து 80 நாளை கடந்திருக்கு. அவங்க கேட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்தாச்சு, ஏன் பதிவு பண்ணி தர மாட்டீங்க? Samsung நிறுவனத்துக்கிட்டேருந்து ஒரு ஆட்சேபனை பெற்று தொழிலாளர் துறையே அந்த பதிவை காலதாமதம் செய்வதற்கு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதுக்கும் பதிவு கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் அதை வந்து சட்டப்படி நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறது முடிவெடுத்துக்கிறோம். இந்தியாவில் வந்து தொழிற்சங்கத்தை முதல் முதலாக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே பதிவு செய்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு, சென்னை மெட்ராஸ் லேபர் யூனியன். ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் 107 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு சங்கத்தையே பதிவு பண்ண முடியாது என்று தமிழ்நாட்டில் நிலைமை வருமானால் இது அரசாங்கத்துக்கும் அரசாங்கத்தின் சட்டத்துக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம். இதை வந்து அரசு பதில் சொல்லி தான் ஆகணும். நாங்கள் உயர் நீதிமன்றத்திலையும் அதை சட்டப்படி மேற்கொள்றது எதிர்கொள்றதுங்கிற முறையில் நாங்கள் சங்கம் முடிவெடுத்திருக்கிறது. இப்போ நிறுவனத்தின் முன்னால் எழக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து ILOவில் வந்து கூட்டு பேர உரிமைக்கும் சங்கம் அமைத்துக் கொள்கிற உரிமைக்கும் உடன்பட்டு கையெழுத்து போட்டிருக்கிற நாடு சவுத் கொரியா. ஆனால் Samsung நிறுவனம் கொரியாவில் ஒத்துக்கொண்டிருக்கிற இந்த நடைமுறையை இந்தியாவில் ஏற்க முடியாது என்று சொல்லுகிறது. அதே மாதிரி நான் வந்து கோரிக்கை வச்சுக்கிறேன், என் சங்கத்தோட பேசுன்னு சொல்றது பேச வேண்டும் என்பதும் நமது நாட்டினுடைய 47ஆம் ஆண்டு தொழிற்தகராறு சட்டம் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான கலெக்டிவ் பார்கனிங் அது எப்படி மறுக்க முடியும்? அரசாங்கம் அதன் முன்னால் எழுந்திருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த நாட்டின் தொழிற்சங்க சட்டம், தொழிற்தகராறு சட்டம், தொழிலாளர் நல சட்டங்கள், இது மூன்றையும் உலக அளவில் ஏற்றுக்கொண்டிருக்கிற ILOனுடைய உடன்பாடுகள், இந்த 4 அம்சங்களையும் அமல்படுத்து என்று உத்தரவிட வேண்டிய இடத்தில் அரசு இருக்கிறது, செயல்படுத்த வேண்டிய இடத்தில் Samsung நிர்வாகம் இருக்கிறது. எங்கள் கோரிக்கை இதுதான். நாங்கள் எந்த சலுகையும் கேட்கல சட்டத்தை தாண்டி. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்வது என்றால், Samsung என்ன சொல்கிறதோ அதை கேட்டுவிட்டு போங்கள், தொழிற்சங்கம் தேவையில்லை, கமிட்டி வைத்துக் கொள்ளுங்கள், இதுக்கு மேலே இந்த நடவடிக்கை தவறு என்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் வந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயக நடைமுறைகளுக்கு உகந்து ஒரு ஊர்வலத்தை நடத்தினால் ஊர்வலம் தடை செய்யப்படுகிறது, பொய் வழக்கு புனையப்படுகிறது, அப்போ ஜனநாயக இயக்கமும் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. எனவே தமிழ்நாடு அரசாங்கத்தில் நாங்கள் கேட்கிற கேள்வி, அரசுதான் கார்ப்பரேட்டை கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர Samsung போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அரசை கட்டுப்படுத்தக்கூடாது. இந்த நாட்டின் சட்டத்துக்குத்தான் நிறுவனங்கள் கட்டுப்பட வேண்டுமே தவிர நமது நாட்டின் சட்டங்கள் நிறுவனத்துக்கு கட்டுப்படுத்தக்கூடாது. எனவேதான் இந்த போராட்டம் தொடர்கிறது. விரைவான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மனித உரிமை மீறல் கைவிடப்பட வேண்டும். சங்கம் அமைக்கிற உரிமையை Samsung நிறுவனம் தலையிடக்கூடாது. அமைத்திருக்கிற சங்கத்தோடு பேசுவதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். தொழிற்சங்கம் பதிவு போன்ற நடைமுறைகளில் Samsung நிறுவனம் தலையிடக்கூடாது. போட்டி கமிட்டிகளை உருவாக்கக்கூடாது. தமிழக அரசாங்கம் தொழிலாளர் துறையினுடைய சட்டத்திற்கு உட்பட்டு எங்களை இந்த நாட்டில் சங்கம் அமைத்திருக்கிற உரிமைக்கு அரசு ஆதரவாக இருக்க வேண்டும்.
அரசை சந்திப்பதற்கும் ஆட்சியரை சந்திப்பதற்கும் கூடிய ஊருல ஜனநாயக ஆர்ப்பாட்ட முறைகளை அரசு வந்து அனுமதிக்க வேண்டும். இவை முடக்கக்கூடாது. தொழிலாளர்கள் மீதும் தொழிற்சங்க இயக்கத்தின் மீதும் போடப்படுகிற பொய் வழக்குகளை கட்டுப்படுத்த வேண்டும், திரும்ப பெற வேண்டும். அவையெல்லாம் அனுமதிக்க முடியாது என்கிற முறையில் 9ஆம் நாள் வேலைத்திட்டம் நடைபெறுகிறது. ஒருவேளை அரசும் சாம்சங்கும் காலதாமதம் செய்யுமானால் எங்கள் போராட்ட வடிவங்கள் ஏற்கனவே CITU அகில இந்திய தலைமை நாடு தழுவிய போராட்டங்களுக்கு அறைகூவல் விட்டிருக்கிறது. தமிழகத்திலேயும் இந்த போராட்டங்கள் சகோதர சங்கங்களோடு சேர்ந்து நடைபெறும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் சாம்சனுடைய தொழிற்சங்க உரிமைக்கான போராட்டத்தில் நாங்கள் வலுவான ஆதரவு இயக்கங்களை நோக்கி செல்லுவோம். அந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்று தமிழக அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பேச்சுவார்த்தை ஒன்றுதான் நிறைவானது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நிர்வாக தரப்புல இருந்து என்ன முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டது? நிர்வாக தரப்புல இருந்து ஏதேனும் மிரட்டல் எதுவும் வந்ததா?
அவங்க வந்து ஆலைக்குள்ளே வந்து நாங்கள் வந்து எல்லாம் கோரிக்கைலாம் கொடுத்த பிறகு தொழிலாளிகளை மிரட்டுறது, 11 மணி நேரம் வேலை செய்தே ஆக வேண்டும் கட்டாயப்படுத்தியது, இது ஃபேக்டரி சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொன்னாக்க அந்த தொழிலாளிகளை அச்சுறுத்தியது. ஒரு கட்டத்தில் அவர்கள் உருவாக்கக்கூடிய டீம் லீடர்ஸ் உள்ளே விட்டு உங்கள் சங்க நிர்வாகிகளை வந்து நாங்கள் ஒரு 10 பேரை போட்டு தள்ளிட்டு நாங்கள் மண்டி உடச்சிட்டு போவோம், என்ன பண்ணுவீங்க என்கிற அளவிற்கு வன்முறை உருவாக்குனாங்க. எனவே தான் ஆலைக்குள்ளே வந்து வன்முறையை கூட இந்த நிர்வாகம் கையில் எடுத்து விட்ட காரணத்தினால் வன்முறை நடந்ததுன்னா யாரால் வன்முறை நடந்ததுன்னு வெளி உலகத்துக்கு தெரியாது. வன்முறை தடுப்பதற்காக தான் நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம். மற்றபடி பேச்சுவார்த்தைக்கு அந்த நிர்வாகம் எந்த முன்னெடுப்பும் எடுக்கவில்லை. பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறது.
அரசு தரப்புல இருந்து இந்த போராட்டம் குறித்து உங்ககிட்ட எதுவும் பேசியிருக்கிறாங்களா, சொல்லியிருக்கிறாங்களா?
5 முறை தொழிலாளர் துறை அமைச்சர் மற்றும் தொழிலாளர் நலத்துறை செயலாளர் மற்றும் தொழிலாளர் துறை இணை ஆணையர், துணை ஆணையர் முன்னிலை பேச்சுவார்த்தை நடந்தது. 5 முறையும் samsung நிறுவனம் சொன்னதை மட்டும்தான் அரசு எங்களிடம் சொன்னதை தவிர நாங்கள் சொன்னதை ஏற்குமாறு அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை அல்லது அது அடிப்படையில் போராட்டத்தை முடிக்க லேபர் துறை செயல்படவில்லை.
இல்ல அரசு உங்க பக்கம் நிக்கிறதா இல்லைன்னா முதலாளி பக்கம் நிக்கிறதா?
இந்த நிமிடம் வரையிலும் அது கார்ப்பரேட் பக்கம்தான் தமிழக அரசு நிற்கிறது என்பதுதான் அப்பட்டமாக அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிற நிலைப்பாடு.
கூலி தான் உயர்த்தி தரேன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் ஏன் போராடுறீங்க?
இல்லை, சம்பள உயர்வே இப்போ வந்து அவங்க கொடுத்துட்றேன்னு சொல்கிறதுக்கும் நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொல்கிறதுக்கும் வந்து இது பழைய ஆட்சி முறை கிடையாது. இது 47க்கு முன்னே ஒரு யூனியன் வந்த பிறகு ஒரு டிமாண்ட் ரைஸ் பண்ண பிறகு அதன் மீது தான் பேச்சுவார்த்தை நடத்தணுமே தவிர பணம் எவ்வளவு என்பதல்ல பிரச்சனை. பேசுகிற அந்த சம நீதியே சமூக நீதியே இல்லைன்னு சொல்கிறாங்க நிர்வாகம். அதான் இந்த பிரச்சனையே.
இந்த சங்கம் அமைக்கிறது அவ்வளவு முக்கியமா?
சங்கம் இருந்தால் மட்டும்தான் தொழிலாளிகளுடைய வேலை பாதுகாப்பை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தால் சட்டத்தின் வழியாக அதற்கான நிவாரணத்தை பெற முடியும். மிரட்டல், உருட்டல், அரசியல் எல்லாவற்றையும் சங்கத்தின் மூலம் தான் ஃபேஸ் பண்ண முடியும். தனிநபர்களாலோ கமிட்டியாலோ அது சாத்தியமில்லை. கான்ஸ்டியூஷன்லேயோ அல்லது சட்டத்திலேயோ அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
அடுத்த கட்டமா இந்த போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க போறீங்க?
பெரும் தொழிலாளர்களுடைய ஆதரவோடு, samsung மட்டுமல்ல இதர தொழிலாளி வர்க்கத்தின் ஆதரவோடு இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
நேற்றைய தினம் வந்து நீங்க இரவு முழுவதும் இது நைட்டு 10:45 வரைக்கும் நீங்க சில போலீஸுடைய கஸ்டடியில தான் இருந்தீங்க. என்னென்ன அடக்குமுறைகள்லாம் இருந்தது? காவல்துறை உங்களை கைது பண்ணும்போது கூட காவல் பட் ஏதோ
தனியார்.
நிறுவனத்தோடதா இல்ல அரசாங்கத்தோடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியதா?
அது வந்து நேற்று நாங்கள் ஊர்வலம் பர்மிஷன் கேட்டாங்க, முந்தா நாள் பர்மிஷன் மறுத்தாங்க. சரி, நாங்கள் அசம்பிள் ஆகிட்டு ஊர்வலம் போகாமல் நம்ம கலெக்டர் மட்டும் சந்தியில் முடிவெடுத்தோம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலையில் 6 மணிக்கே சிஐடி அலுவலகத்தை சுற்றி போலீஸ் படையை போட்டுட்டாங்க. ஊர்வலம் நடக்கிற இடத்துக்கும் இதுக்கும் வந்து 1500 மீட்டர் தூரம் டிஸ்டன்ஸ். ஆஃபீஸை சுற்றி போட்டாங்க. ஆஃபீஸுக்கு உள்ளே இருந்த என்ன நான் வெளியே இறங்கி வரும்போது என்னை கைது பண்ணாங்க. கைது பண்ணி திடீர்னு வந்த ஒரு கார், அந்த கார் வந்து யாருடைய கார்னே தெரியாது, போலீஸ் கார் கிடையாது, ஆனால் அது வந்து ப்ரைவேட்டு காரா கம்பெனி காரான்னு தெரியல. அந்த வாகனத்தில் வந்து என்னை இட்டுன்னு போனாங்க. காலை 7:45 மணிக்கு அழைச்சின்னு போனவங்க மாலை 4:30 மணிக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் காஞ்சிபுரம் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்க. 10:45 மணி வரையிலும் எஸ்பி முன்னாடி விசாரணை, மருத்துவமனை பரிசோதனை, ஸ்டேஷனில் உட்கார வச்சதுங்கிற முறை அலைகழிக்கப்பட்டோம். அது மட்டும் இல்லை, தொழிலாளர்கள் வந்து போராட்டத்துக்கு இல்லாதவங்களை, பஸ்ஸில் வந்தவங்களை, ஹோட்டலில் சாப்பிட்டு இருந்தவங்களை ஆஃபீஸுக்கு உள்ளேயே வந்து கைது பண்ணாங்க தொழிலாளிகளை. 2 சிஐடி அலுவலகத்துக்குள்ளேயே போலீஸ் படை குவிக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டில் இந்தியாவில் இதுவரையும் இல்லாத ஒரு நடைமுறை. இது ஒரு அப்பட்டமான தொழிற்சங்க அடிப்படையான அதனுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து தடை பண்ணுறது
அஞ்சு கட்டமா பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க. 5 முறையும் அரசாங்கம் வந்து அதை ஏத்துக்கறல. ஒரு பக்கம் அரசாங்கம் நெருக்கடி கொடுக்குது, ஒரு பக்கம்
நிறுவனமும்.
நிறுவனம் நெருக்கடி கொடுக்குது. இதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க?
இதை வந்து ஒரே பலம், அதில் அடிப்படை உயிர்களாக இருக்கிற samsung தொழிலாளர்களுடைய கட்டுப்பாடு மிக்க இந்த வேலைநிறுத்தம் தான் இத்தனை 3 விதமான சக்தியிலும் எதிர்கொள்வதற்கு என்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதாரம். இதர தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆதரவு எங்கள் பக்கம் இருக்கிறதுனால இன்றைக்கு அரசுக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே போலீஸ் நெருக்கடியை தொழிற்சங்க இயக்கம் கடந்த பல ஆண்டுகளாக சந்திச்சிருக்கு. குறிப்பாக இந்த மாவட்டத்தில் வந்து 2008ஆம் ஆண்டிலிருந்து போலீஸின் கடுமையான அடக்குமுறைகளை, பொய் வழக்குகளை சந்திச்சிருக்கிறோம். அதையெல்லாம் வென்று தொழிற்சங்க இயக்கம் முன்னேறி இருக்கிறது. samsung போராட்டத்திலும் போலீஸ் அடக்குமுறை எதிர்கொள்வோம். அரசையும் சட்டத்தின் பக்கம் நிற்க வைப்போம். samsung நிறுவனத்தையும் பணிய வைக்கக்கூடிய அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளை தொழிற்சங்கம் மேற்கொள்ளும். அதன் முன்னால் நிச்சயமாக அவர்கள் ஜெயிக்கவே முடியாது. அதாவது சென்னை தலைநகரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் சாலிடாரிட்டி மூவ்மெண்ட்டுக்கு அப்பீல் கொடுத்துருக்காங்க. அந்த போராட்டத்திலும் samsung தொழிலாளர்களும் தொழிலாளி வர்க்கமும் பங்கெடுக்கும். மாநிலம் முழுவதும் சிஐடியு தனியாகவும் கூட்டாகவும் போராட அறைகோள் விட்டிருக்கு. அந்த போராட்டம் தொடரும்.
சவுத் கொரியாவிலே samsung கம்பெனில வந்து செங்கோடி இயக்கம் தான் ஜூலை மாதம் போராட்டம் நடந்தது, கூலி உயர்வு. இங்கேயும் செங்கோடி இயக்கம் தான்.
இல்லை, அதாவது samsung அங்கே வந்திருக்கிறது என்பது முதலில் 29,000 தென்கொரிய எலக்ட்ரானிக் தொழிலாளர்கள் சங்கமாக இருக்கிற ஒரு அமைப்பு. அந்த சங்கத்துக்கு பேர் நேஷனல் samsung எம்ப்ளாயிஸ் யூனியன். போராட்டத்துக்கு 2 ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. அந்த 2 ஸ்ட்ரைக்லையும் முதல் ஸ்ட்ரைக்கில் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க, ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து 32,000 பேராக தொழிலாளிகள் சேர்ந்துட்டாங்க. இப்போ அதனால் சவுத் கொரியாவில் வந்து இந்த நிறுவனம் மண்டியிட்டது.
அங்கே சங்கம் முதல் ஸ்ட்ரைக் துவங்கின போது தான் இங்கே வந்து இந்தியாவிலேயும் samsung தொழிற்சாலை நாங்கள் சங்கத்தை அமைச்சோம். அந்த நாளில் எங்களுடைய முதல் போராட்ட சங்கத்தின் தீர்மானமே தென்கொரிய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தான். இப்போது எங்களுக்கு ஆதரவாக அவர்கள் வந்து அறைகோள் விட்டுருக்காங்க. நாங்கள் அதை வரவேற்கிறோம், சர்வதேச ஆதரவை. அது மட்டும் இல்லை, இப்போ ரெண்டும் ஒரே நேரத்தில் வர்றதுங்கிறது இல்லை, அங்கங்கே இருக்கக்கூடிய நிறுவனத்தின் அடக்குமுறை இப்போ 16 ஆண்டுகள் கழித்து தான் samsung இந்தியாவின் தொழிற்சாலைக்குள்ளேயே சங்கம் வந்திருக்குது. இந்த அடக்குமுறையை எதிர்த்து வருவதற்கு இத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டது. இப்போ நொய்டாவிலேயும் samsung நிறுவனங்குது, நொய்டாவில் இன்னும் சங்கம் வரல. இதை விட கடுமையான அடக்குமுறை, கான்ட்ராக்ட் லேபர் மற்றதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க. எனவே தொழிலாளிகளுடைய இறுக்கம், நிறுவனத்தின் அடக்குமுறை, இனிமேலும் இந்த நிறுவனத்துக்குள் நம்மால் தனியாக எதுவும் போராட முடியாதுங்கிற நிலையில் தான் தொழிலாளர்கள் சங்கமாக வருகிறார்கள். எனவே இரண்டும் samsung நிறுவனத்தை வருவதற்கு காரணம், samsung நிறுவனம் இரண்டிலும் ஒரே மாதிரியான தொழிலாளர் விரோத அணுகுமுறையை கையாண்டதுதான் கொரியாவிலும் சங்கம் வருகிறது, இந்தியாவிலும் வந்திருக்கிறது, இதர நாடுகளிலும் இதர நிறுவனங்களிலும் சங்கம் வரும். ஏனென்றால் samsung நிறுவனத்தின் கொள்கை தான் அதற்கு காரணம்.
அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமா samsung தொழிலாளர்கள் செயல்படுறாங்களா, இல்ல இந்த samsung நிறுவனம் செயல்படுறாங்க?
samsung நிறுவனம் தான் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக செயல்படுறாங்க. உதாரணமாக இப்போ நாம் வந்து தென்கொரியாவில் போய் ஒரு ஃபேக்டரியை துவங்குறோம், நம்ம நாட்டினுடைய இந்தியாவினுடைய நிறுவனம்னா அந்த நாட்டின் சட்டத்துக்கு தான் கட்டுப்படுவாங்க. ஆனால் தென்கொரிய நிறுவனம் இங்கே வந்த பிறகு இந்த நாட்டினுடைய MOI போடுற போது நீங்கள் வந்து லேண்டு, பேங்கோட லோன், வாட்டர், பவர் எல்லாம் அரசாங்கத்தின் சலுகை வாங்கிட வேண்டியது. நீங்கள் ஃபேக்ட்ரி பர்மிஷன் வாங்குற போது ஃபேக்ட்ரி சட்டத்துக்கு உட்பட்டு தான் ஒரு ஃபேக்ட்ரி வந்து இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. இந்த சட்டங்களுக்கு நான் கட்டுப்படுவேன் என்பதுதான் அவர்கள் இந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் தொழிற்சாலை நடத்த முடியும். இதை மீறுற போது நீங்கள் வந்து indian நாட்டினுடைய தொழிற்சங்க சட்டத்தையும் indian நாட்டினுடைய ஃபேக்ட்ரி சட்டத்தையும் மீறுற போது, நிறுவன சட்டங்களை மீறுற போது அது indian சட்டங்களுக்கு எதிரானது தானே. எனவே அதை வந்து நீங்கள் வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே தொழிலாளிகள் சட்டத்துக்கு உட்பட்டு சங்கத்தை அமைக்கிறார், நிறுவனம் சட்டத்துக்கு மாறாக தன்னுடைய நடவடிக்கை மேற்கொள்ளும்.
இந்த போராட்டத்துக்கு யாரெல்லாம் ஆதரவு தரும்?
தொழிற்சங்கம்னு பார்த்தீங்க சொன்னாக்கா உங்களுக்கு வந்து தோமுசா உள்ளிட்ட AITUC, INTUC, HMS உள்ளிட்ட அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று, இந்தியாவிலும் தமிழகத்திலும். இது இல்லாமல் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், ஜனநாயக மாதர் அமைப்புகள், அரசு போக்குவரத்து மற்றும் பொதுத்துறை தொழிற்சங்க இயக்கங்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த பகுதி சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு உள்ளூர் பொதுமக்கள் அமைப்புகள், பஞ்சாயத்துகள் எல்லோருமே எங்கள் போராட்டத்துக்கு ஆதரவாக போராட துவங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு ஆதரவாக உறுதியாக கருத்து தெரிவித்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இந்த போராட்டம் முடிக்க விட வேண்டும் என்று. எனவே அவர்களுக்கும் எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த samsung நிறுவனத்துல வேலை சூழலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
samsung தொழிற்சாலைக்குள்ளே வந்து காலையில் அவங்க வந்து ஒரு 8 மணிக்குள்ளே உள்ள ஆஜராகிடணும்.
மாலை 5 மணி வரலும் இருக்கணும். இந்த 8 மணி நேரம் அல்ல, 9 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கிறது. 1 மணி நேரம் சாப்பாடு, டீ டைம் உள்ளடக்கிருக்கிறாங்க. ஃபேக்ட்ரி சட்டத்தில் வந்து 8.5 மணி நேரம் தான். இதே ஃப்ளெக்ஸ்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் வந்து அங்கே வந்து 7.5 மணி நேரம் தான் ஒர்க்கிங் டைம். இங்கே அதுலேயே வந்து 20 நிமிஷம் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கு மேலே 2 மணி நேரம் வேலை செய்தாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆக ஃபேக்ட்ரி ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி இன்ஸ்பெக்டர் கிட்ட நீங்கள் வந்து ஓவர் டைம் மிகைப்பணியை வந்து நீங்கள் பர்மிஷன் வாங்கலாம். பட் கன்சர்ன் ஒர்க்கருடைய விருப்பம் இல்லாமல் நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது. நான் விரும்பினால்தான் 8 மணி நேரத்தில் வேலை செய்ய முடியும். ஆனால் இவங்க கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து 11 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கிறது. ட்ராவல் டைம் வந்து இங்கேருந்து அவங்க வந்து ஆரணிக்கு போகணும், குடியாத்தம் போகணும். ஹையஸ்ட்டு 2.5 மணி நேரம் ட்ராவல் டைம். போக 2 மணி நேரம், வர 2 மணி நேரம், 5 மணி நேரம் ட்ராவல், 11 மணி நேரம் வேலை என்றால் 16 மணி நேரம் தொழிற்சாலைக்காகவே இருக்கிற ஒரு தொழிலாளியால் தூங்குவதற்காக இருக்கிற நேரம் 8 மணி நேரம் தான். அது சில நேரங்களில் இரவாக இருக்கிறது, பல நேரங்களில் பகலாக இருக்கிறது, பல நேரங்களில் பிற்பகலாக இருக்கிறது. உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. குடும்பத்தோரோடு உறவாட முடியாத நிலையில் தொழிலாளருடைய வாழ்நிலை இருக்கிறது. அவர்கள் சொந்த தாய் இறந்து விட்டால், மனைவிக்கு பிரசவம் என்றால், உடம்பு சரி என்றால் விடுமுறை வழங்க மறுக்கிறார்கள். லீவு இருக்கும், 18 நாள் கவர்மெண்ட்டோட அதாவது இஎல் இருக்கும், ஆனால் கிடைக்காது. ஃபெஸ்டிவல் ஹாலிடே 9 நாள் இருக்கும். சுதந்திர தினம் அன்னைக்கு கூட தொழிற்சாலை வேலை செய்யணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. குடியரசு தினம் உள்பட. ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்கும், ஆனால் காமா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆகவே வேலை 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 என்கிற போது ஒரு விதமான மன உளைச்சலுக்கு தொழிலாளர்கள் இங்கே உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் தான் தொழிலாளர்கள் வந்து தன்னுடைய பேசும் உரிமை, விடுமுறை உரிமை, தன் குடும்பத்தாரோடு உறவாடுகிற உரிமை எல்லாவற்றையும் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இதுங்களை பற்றி சொல்லணும்னா, சூரியனை பார்க்காத தொழிலாளிகளாக பெரும்பகுதி தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இந்த அவலத்திலிருந்து ஒரு விடிவு காலம் சட்டத்தின் வழியாக அது கிடைப்பதற்கு தான் செங்கொடி இயக்கம் போராடி.
இப்ப நார்மலாலாம் இதெல்லாம் இருக்குதுல்ல. இப்ப அந்த போராட்டத்துல எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, உள்ள எவ்வளவு பேர் வேலை பார்க்கறாங்க, இப்ப என்ன ப்ராசஸிங்ல இருக்கு?
அதாவது வந்து டிவி மட்டும் ஒரு பகுதி அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் ஆகுது. ரெஃப்ரிஜரேட்டர் வந்து மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் ஆகலை. கம்ப்ரஸரில் வந்து 40% மேலே ப்ரொடெக்ஷன் வரல. இப்போ கம்ப்ரஸர் மாதிரியான பொருள் தான் வந்து மற்ற பொருளுக்கெல்லாம் ஆதாரம். ரெஃப்ரிஜரேட்டர் இல்லாமல் சாம்சனுடைய இந்த இங்கே வந்து மேஜர் வர்த்தகமே அதுதான். அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் கடுமையாக உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது. வந்ததும் கூட ஸ்கிராப்பாக வந்திருக்கு. அது வந்து மார்க்கெட்டில் சந்தைக்கு போகக்கூடிய பொருளாக இல்லை, கன்சூமர் வாங்குற மாதிரி இல்லை. எனவே நுகர்வோரையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் போராட்டத்தை நடத்துகிற தொழிலாளிகளுக்கு நியாயம் வழங்கின பிறகு நாங்கள் பொருளை வாங்குகிறோம் என்று நுகர்வோரும் சொல்ல வேண்டும் என்று பொதுமக்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.